Chennai யில் நடந்து முடிந்த புத்தக கண்காட்சியில் பதினோரு லட்சம் வாசகர்கள் வந்து சென்றனர். சுமார் ரூபாய் பதினோரு கோடிக்கு மேல் புத்தகங்கள் விற்பனையாகி உள்ளது என்று bapasi தலைவர் கவிதா சொக்கலிங்கம் தெரிவித்துள்ளார். தமிழகத்தை தொடர்ந்து வஞ்சித்து வரும் பாஜக ஆட்சியை அடியோடு வீழ்த்துவோம். கடவுளை ஏமாற்றுவது மட்டுமின்றி இந்துக்களின் முக்கியமான எதிரி பாஜக தான் என்பதை அம்பலப்படுத்தி நாடாளுமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவோம் என்று அமைச்சர் udhayanidhi தலைமையில் நடைபெற்ற திமுக இளைஞரணி மாநில மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. tirupathi வெங்கடாஜலபதி கோவிலுக்கு பக்தர்கள் நன்கொடையாக சராசரியாக வருடத்திற்கு ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு கோடி வீதம் கடந்த மூன்று ஆண்டுகளில் நாலாயிரத்தி ஐநூறு கோடி அளித்துள்ளனர். ராமகோயில் கட்டுமானத்திற்கு கடந்த மூன்று ஆண்டுகளில் ரூபாய் ஐயாயிரம் கோடி நன்கொடையாக பக்தர்களிடமிருந்து கிடைத்துள்ளது. சிம்பு நடிப்பில் desingu periyaswamy இயக்கத்தில் நடிக்க உள்ள படம் தொடங்குமா தொடங்காதா என்று திரையுலகில் பட்டிமன்றமே நடந்து வரும் நிலையில் சிம்பு ரசிகர்களுக்கு ஒரு அப்டேட். இப்படத்திற்கு செட் அமைக்கப்பட்டு வருகிறது. சிம்புவுக்கு இரட்டை வேடம், அதிரடி ஆக்ஷன் படம், விஎஃப்எக்ஸ் வேற லெவல்ல இருக்கும் என்று இரட்டிப்பு மகிழ்ச்சி செய்தியை சினிமா நாரதர் சொல்லி வருகிறார். நாம் தமிழர் கட்சியின் சீமான் ராவண தேசம் தொடர்பாக பேசிய காணொலியை பதிவிட்டு ராவணன் tamil மன்னன் என்றும் அவரை நாங்கள் கொண்டாடுவோம் என்று ஜெய் ராவணா ஃப்ரம் tamil nadu என்று எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு வருகின்றனர் நாம் தமிழர் கட்சியினர். நீங்கள் மேற்கொண்ட பதினோரு நாள் கடுமையான விரதம் புனிதமான சடங்கு மட்டுமல்ல, ராமபிரானுக்கான அர்ப்பணிப்பு மற்றும் தியாகம் ஆகியவை அடங்கிய உயரிய ஆன்மீக பணியாகும். எனது கடினமான காலகட்டங்களில் ராமரின் பெயர் எனக்கு பாதுகாப்பாளனாக இருந்தது. இப்பொழுது அந்த பெயர் என்னை பாதுகாத்து வருகிறது என்று பாரத பிரதமர் narendra modiக்கு ramar கோயில் திறப்பு விழாவை முன்னிட்டு வாழ்த்துக்களை ஜனாதிபதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார்.
Ayodhya ramar கோவிலில் கும்பாபிஷேகம் இன்று கோலாகலமாக நடந்து முடிந்தது. கருவறையில் பிரதமர் modi சடங்குகள் செய்து கும்பாபிஷேகம் நடத்தினார். இதனை அடுத்து பாலராமரின் கண் திறக்கப்பட்டது. ஆளுநரிடம் இருப்பது பக்தியா பகல் வேடமா என்று முதலமைச்சர் மு க stalin கேள்வி எழுப்பியுள்ளார். இங்கிலாந்துக்கு எதிராக டெஸ்ட் தொடர் முதல் இரு போட்டிகளில் இருந்து விலகிய விராட் கோலி. பாஜக தேசிய தலைமை எக்ஸ் பதிவிற்கு பதில் சொல்லும் விதமாக அமைச்சர் udhayanidhi stalin இந்தி தெரியாது போடா என்ற வசனம் உள்ள டி-ஷர்ட்டை அணிந்திருக்கும் தனது புகைப்படத்தை பதிவிட்டுள்ளார். திமுக இளைஞரணி இரண்டாவது மாநில மாநாடு உலக சாதனை மாநாடாக அங்கீகரித்து யூனிக் வேர்ல்டு ரெக்கார்டு அமைப்பு கின்னஸ் சாதனைக்கான சான்றிதழை வழங்கப்பட்டது.
பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன். மேஷம், இன்று எல்லா செயல்களிலும் கூடுதல் கவனம் தேவை. ரிஷபம், வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு எது அவசியம் என்பதை தெரிந்து கொள்வீர். மிதுனம், எந்த காரியத்தையும் உடனுக்குடன் செய்தால் பலன் நிச்சயம். கடகம், உங்களின் பங்குதாரர்களால் பிரச்சனை வரும் வாய்ப்பு.
சிம்மம், எதிலும் தீர ஆலோசித்து முடிவெடுக்க வேண்டும். கன்னி, அடுத்தவர்கள் செய்ய வேண்டிய வேலைகளையும் சேர்த்து பார்க்க வேண்டிய நிலை ஏற்படும். துலாம், ஏமாற்றுபவர்களை இனம் கண்டு கொண்டு விலகுவது நல்லது. விருச்சிகம், குடும்ப உறவுகளிடம் அனுசரித்து போனால் சந்தோஷம் ஏற்படும். தனுஷு, அடுத்த நாள் என்று தள்ளி போடுவதால் காரிய நஷ்டம். மகரம், கைப்பொருள்களை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். கும்பம், அனுபவம் உள்ளவர்களுடன் ஆலோசித்து எந்த முடிவையும் எடுக்கவும். மீனம், உங்களின் சந்தோஷம் உங்கள் கையில் உள்ளது. முடிவுகளை பார்த்து எடுக்கவும்.